அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே எனக்கு ஏன் நான் வெளியில் அதிகம் வர்றது இல்லைன்னா, எனக்கு பேசுகிறதுக்கு அவ்வளோதான் முடியாது. நான் பெரிய பேச்சாளர் இல்லை, நான் இதுலேயுமே பெரிய ஆள் இல்லை. ஆனால் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் இப்போது பேசிய அருணா, அப்புறம் என்னுடைய தோழி முனைவர் அவங்க சித்ரா பேசின பிறகு எனக்கு இன்னும் நடுக்கம் அதிகமாக இருக்குது. முதல் இந்த கூட்டத்தில் பேச வேண்டும் என்று வலியுறுத்திய அமைப்பாளர்களுக்கு, குறிப்பாக வீரமணி ஐயாவிற்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் கேட்டுக்கொண்டதினால் தான் நான் இங்கே நிற்கின்றேன். நானும் ஒரு சிறு சுயபுராணம் பாடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெரியாரை பற்றி சொன்னதுனால. சித்ராவுடைய குடும்ப அளவுக்கு எங்களுடைய குடும்பத்துக்கும் பெரியாருக்கும் தொடர்பில்லை. ஆனால் என்னுடைய தந்தை தாயாருக்கு பெரியாரை பற்றிய ஒரு பெருமதிப்பு இருந்தது. என்னுடைய தந்தை தாயார் இரண்டு பேருமே தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர்கள். நான்கு பிள்ளைகளை பெற்ற பிறகு தான் இங்கே வந்தாங்க. பெரியார், அண்ணாதுரை இவர்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் அவர்களை ரொம்ப பெரிய அளவில் பாதித்தது. தீண்டாமை ஒழித்தல், மூட நம்பிக்கைகளை தவிர்த்தல், பெண்ணுரிமை, பகுத்தறிவு வாதம், இது எல்லாமே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடித்த விஷயம். அதை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலேயே அவங்க பின்பற்றினாங்க, எங்களுக்கும் ஊட்டினாங்க. எங்கள் வீட்டு சுவரில் பெரியார், அண்ணா, காந்தி இவர்களுடைய படங்கள்லாம் எப்போவுமே தொங்கிக்கிட்டு இருந்தது. ஆகையினால் அந்த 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 தாக்கம் எங்கள் குடும்பம் அத்தனை பேரையும் எங்கள் அத்தனை பேர்ட்டும் இருந்தது. என்னுடைய பேரை பற்றியும் கொஞ்சம் சொல்லணும். எல்லாரும் அருண் மகிழ்னு தான் கூப்பிடுவாங்க. அதுலேயும் நண்பர்கள் எல்லாம் அருண் அருண் தான் கூப்பிடுவாங்க. உண்மையில் என்னுடைய பேர் அருண் இல்லை, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த பேர் மகிழ்னன். எங்கள் அப்பா பேர் தான் அருண். ஆனால் நான் பள்ளி நாட்களில் எல்லாரையும், அதுலேயும் இந்த ஸ்பெல்லிங் வந்து எம்ஏஹெச்ஐ ஜெட்ஹெச்என்ஏஎன். அதனால் இங்கே உள்ள சீனர்கள் அத்தனை பேரும் அந்த மகிஷ்ணன்னே தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க தான் அப்படி கொலை செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம தமிழர்கிட்ட போய் உங்கள் பேர் என்னென்னா மகிழன்னு சொன்னால், ஓ மகேந்திரனா, சரி அப்படின்பாங்க.
ஆகையினால அப்படி அவங்க ஏதாச்சும் ரொம்ப கஷ்டப்பட்டு சொன்னால் ஓ மகிழ்நன் அப்படின்னு சொல்லுவாங்க. போதும்டா சாமின்னு இனிமேல் இந்த பேரை இப்படி வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு தலைகீழாக மாற்றி நான் அப்படி தான் அருண் மகிழ்நன் ஆனேன். ஆனால் எதுக்காக இதை குறிப்பிடுன்னா, இந்த என்னுடைய பெற்றோர்கள் எங்கள் நாலு பேருக்கும் பேர் வச்சது, எங்கள் அண்ணன் பேர் செங்குட்டுவன், நான் இரண்டாவது மகிழ்நன், மூன்றாவது என்னுடைய தம்பி இளஞ்சேரன், நான்காவது என்னுடைய தங்கை முல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா அந்த திராவிட இயக்கம்தான், தமிழ் பற்று தான். அதுக்காக தான் நான் இதை குறிப்பிட விரும்பினேன். திராவிட இயக்கத்தால் ஈர்ப்ப ஈர்க்கப்பட்ட என் பெற்றோர்களின் முடிவு அது. இந்த இயக்கத்தின் சில சிறந்த விழுமியங்களை எங்கள் பெற்றோர்கள் எங்களை ஊட்டி வளர்த்தார்கள். ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு முன் என் பெற்றோர்கள் சிங்கப்பூரில் குடியேறிய போது பெரியாரின் சிந்தனைகள் தமிழ் சாரங்கபாணி உட்பட இங்குள்ள தமிழ் தலைவர்களை எவ்வளவு கட்டி போட்டிருந்தது என்பதையும், தமிழ் சமூகத்தை உயர்த்துவதற்கு அவர்கள் சீர்திருத்த இயக்கத்தை எப்படி கையில் எடுத்தார்கள் என்பதையும் நாங்கள் உணர்ந்தோம். இதுதான் அறிமுகம். இப்போ இந்த நூலை பற்றி சொல்லணும். இங்கே உள்ள பல பேருக்கு இந்த நூல் என்ன எப்படிங்கிறதே தெரியாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க அருணா இந்த இதை தான் நீங்கள் பார்த்தீங்க. இது தமிழ் வடிவம். இந்த தமிழுக்கு மூலம் இந்த இது ஆங்கிலத்தில் இரண்டு வால்யூமாக செய்தோம். ஒன்று இல்லை இதில் வச்சுக்கலாம் பரவாயில்ல. இது வந்து தமிழர்கள் தென்கிழக்காசியாவில் தமிழர்கள், இது சிங்கப்பூரில் தமிழர்கள். இதை இதை பற்றி தான் நான் இப்போ பேச விரும்புகிறேன். ஆனால் இந்த உள்ளடக்கத்தை பற்றி நான் விரிவாக பேச விரும்பலை. ஏன்னா அது வந்து நீங்கள் படித்து தான் பார்க்கணும். இதில் இருக்கிறது கிட்டத்தட்ட முப்பது கட்டுரைகளுக்கு மேலே இருக்குது. அதை சுருக்கி சொல்கிறதுக்கு நேரமும் இல்லை, அது சுருக்கி சொல்கிற விஷயமும் அல்ல. ஆனால் இந்த புத்தகத்தில் இல்லாத விஷயங்களை பற்றி உங்களோட சில சில செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒரு முக்கியமான ஆண்டு விழா அப்படின்னு வரும்போது அந்த நாளில் அதை எப்படி கொண்டாடுவது என்று நிறைய யோசிப்பாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று அன்றைய பொழுது அது எப்படி கழியணும்னு தான் பலரும் நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு கோணல் புத்தி உண்டு. நான் அந்த கொண்டாட்டத்துக்கு மறுநாளை பற்றி சிந்திக்கிறேன். மறுநாள், மறு ஆண்டு, அடுத்த பத்தாண்டுகள் இந்த கொண்டாட்டத்தினால நமக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன பயன் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறது தான் என்னுடைய பழக்கம். அந்த மாதிரி அதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா, இந்த கொண்டாட்டம்னு வரும்பொழுது பல அனுகூலங்கள் இருக்கு. முதல்ல அரசாங்கத்திலேருந்து உதவி கிடைக்கும், நிதி உதவி கிடைக்கும், நிறுவனங்களுடைய ஆதரவு கிடைக்கும், ஆள்பலம் கிடைக்கும். அதனால அந்த வாய்ப்பை நான் வந்து அது ஒரு சாக்காக தான் பயன்படுத்துறது. அதை வச்சு தான் நான் என்னுடைய பல திட்டங்களை முன்வைக்கிறது, இந்த ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் தான் நீங்கள் ஏற்கனவே கேட்ட மாதிரி அந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு சிங்கப்பூரின் ஐம்பதாவது சுதந்திர தின விழா, அதை ஒட்டி தான் இந்த மின் மறுபுடைமை திட்டத்தை நாங்கள் முன்வைத்தோம். ஆனால் அது வைத்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஏன்னா எதுவுமே நான் வந்து ரொம்ப ஸ்லோ, எனக்கு வந்து உடனடியாக செய்ய தெரியாது. ரெண்டு மூன்று நான்கு ஆண்டுகள் தான் எடுத்துக்குவேன் எல்லாத்துக்கும் சொல்லி அந்த தேசிய நூலக வாரியத்தோடு பேசணும். சில சமயம் சிங்கப்பூரில் உள்ளவங்களுக்கு என்ன தோணும், சீனத்தில் செய்து, அது ஆங்கிலத்தில் செய்து, சீனத்தில் செய்து, மலாயில் செய்து அப்புறம்தான் நமக்கு அப்படின்னு ஒரு வரிசை கிரமம் இருக்குது. அது பல இடங்கள் அதுதான் உண்மை. ஆனால் இந்த அமைப்பை பொறுத்த மட்டும் அந்த நேரத்தில் இங்கே தலைமை பதவியில் இருந்த அம்மையார் இலை அவங்க இந்த திட்டத்தை சொன்ன மாத்திரத்திலேயே இது வேறு யாரும் பண்ணலை, வேறு எந்த மொழியிலையும் பண்ணலை, தமிழ்லையும் வேறு யாரும் பண்ணலை, இது வரைக்கும் இந்த மாதிரி நடக்குமா அப்படிங்கிறது கூட சந்தேகம் இருந்தது. ஆனாலும் அவர்கள் ஒரு நம்பிக்கை வைத்து இதுக்கு உடனடியாக அனுமதி கொடுத்தாங்க. இந்த தேசிய நூலக வாரியத்தினுடைய அனுமதியும் ஆதரவும் இல்லாமல் இது போன்ற திட்டங்கள் நடத்தவே முடியாது. அதனால் இந்த நேரத்தில் பாண்டியன் இருக்கார். ஆனால் இந்த திட்டம் நடத்தும் பொழுது நீங்கள் இங்கே இல்லை. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன் பத்தொன்பதாம் ஆண்டு அது ஒரு முக்கியமான ஆண்டு. எப்படின்னா அது இருநூறாவது ஆண்டு விழா. ஏன்னா சிங்கப்பூர் தீவை கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் ஆண்டில் தான் அவங்க குத்தகைக்கு எடுத்தாங்க. ஆகையினால நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஆண்டு விழாவை ஒட்டி ஏதானும் செய்யணுமே அப்படின்னு நினச்சோம். அப்போது நான் சில நண்பர்கள்ட்ட பேசிட்டு சிங்கப்பூர் தமிழர்கள் பற்றிய ஒரு பெரிய நூலை வெளியிட போகிறேன்னு பொதுவில் சொல்லிட்டேன், பப்ளிக்காக. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது கொஞ்சம் பின்னால் தான் தெரிஞ்சுது. ஏன்னா நான் வந்து ஒரு அரசியல் தலைவரோ அல்லது சமூக அமைப்பு தலைவரோ இல்லை, நான் வந்து ஒரு சாதாரண ஆள். நான் எல்லாரையும் கூட்டி அரவணைச்சு செய்தால் தான் முடியும். எனக்கு வாக்குறுதி கொடுத்த சில நண்பர்கள் கையை கழுவிட்டாங்க. ஆகையினால நான் ரொம்ப நம்ம கொடுத்த அதுலேயே நான் பேசாமல் செய்து அப்புறம் முடிந்த பிறகு பொதுவில் வச்சுருக்கலாம், இப்படி சொல்லிட்டோமே அப்போ பொதுவிலேயே மன்னிப்பு கேட்க வேண்டுமா அப்படின்னு நான் நினச்சிக்கின்ற பொழுது தான் அதுலேயும் ஒரு ஆண்டு ஆயிடுச்சு சொல்லி என் கையில் ஒரு சாப்டர் ஒரு அத்தியாயம் கூட கிடையாது. அந்த நேரத்தில் தான் நளினா கோபால் என்னும் ஒரு தேவதை எனக்கு முன்னால் வந்தாங்க. இந்த நளினா கோபால் யாருன்னு சொன்னால் இந்தியன் ஹெரிட்டேஜ் இந்திய மரபுடைமை நிலையத்தில் உள்ள ஒரு கியூரேட்டர். அவங்க தான் என்னை அணுகி, நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி பது பொதுவில் சொல்லியிருக்கீங்க தமிழர்களை பற்றிய நூல் பெருசாக வெளியிடணும்னு, நாங்களும் அதாவது நிலையமும் இது மாதிரி ஒரு புதிய கண்காட்சியை உருவாக்க விரும்புகிறோம், அதை ஒட்டி ஒரு புத்தகம் தயாரிக்கலாம்னு நினைக்கிறோம், நீங்கள் எங்களோட கைகோர்த்து இந்த புத்தகத்தை நீங்களே ஆசிரியராக இருந்து செய்யுங்க அப்படின்னு. எனக்கு உள்ளபடியே பெரிய வியப்பாக இருந்தது. இது ஏதோ தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் நான் ஐபிஎஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பாலிசி ஸ்டடீஸில் என்னுடைய முழு நேர வேலை. அப்போ என்னுடைய தலைவர்கிட்டையும் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, நான் அதை முழு நேரமாக செய்யணும். நம்ம எங்களுடைய அமைப்பில் இந்த இன்ஸ்டிடியூட்டில் இது வரைக்கும் தமிழர்களுக்கோ இந்தியர்களுக்கோ எந்த ஆய்வோ எந்த நூலோ வெளியிட்டதில்லை. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னுடைய சம்பளத்தை நீங்கள் தான் கொடுக்கணும், அதனால் நீங்கள் இந்த புத்தகத்தை ஐஹெச்சி ஐபிஎஸ் ரெண்டும் சேர்ந்து செய்கிறதா வச்சுக்கோமே அப்படின்னு. அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் ரொம்ப நேரம் யோசிச்சார், அப்புறம் சரின்னு சொல்லிட்டார். ஆகையினால தான் அந்த அவருடைய ஆக இதில் என்ன விஷயம் அப்படின்னா இரண்டு அமைப்புகள். அதோடு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நான் இதை ஏன் ஒத்துக்கிட்டேன்னா, இந்த இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டர் தொடங்கும் பொழுது ஒரு ஐந்து ஆண்டுகள் நான் அந்த அமைப்பில் இருந்தேன், ஆலோசகர் குழுவில். அப்போ அதுக்கு தலைவராக இருந்தவர் இந்த நாட்டுடைய மிக முக்கியமான ஆளுமைகளில் ஒருத்தர் திரு கோபிநாத் பிள்ளை என்று. அவர் அங்கே இருக்கார் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை ஏற்றுக்கொண்டேன். ஏன்னா எனக்கு எப்போவுமே அது ஒரு முக்கியமான ஒரு இது. அவர் இரண்டு தலைவர்கள், இரண்டு அமைப்புகள், அப்புறம் இந்த மாதிரி ஒரு அருமையான கெட்டிக்கார ஒரு பொண்ணு, இதெல்லாம் சேர்ந்த கலவை தான் அந்த நூல் வெளியானதுக்கு காரணம். அவர் கோபிநாத் பிள்ளை என்னை விட மூத்தவர், புத்திசாலி. நளினா கோபால் என்னை விட மிக இளமை, ஆனாலும் புத்திசாலி. நான் இந்த புத்திசாலிகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு ஒரு பேர் இருக்குது. இல்லைன்னா என்னால் எதுவும் தனியாக செய்ய முடியாது. அதனால் ஏன்னா அவங்கெல்லாம் வேலையை செஞ்சுட்டு நான் பேரை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவங்களை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறது. சரி, இந்த மாதிரி ஒரு எல்லாம் கைகூடி வந்த நேரங்கிறதுனால நான் அப்புறம் அதோடு நளினாட்டையும் சொன்னேன். அவங்க பெரும்பாலும் ஆங்கிலத்தில் தான் செய்வாங்க எதுவும். ஆனால் நான் சொன்னேன், நான் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இதை தமிழ்லையும் செய்யணும் அப்படின்னு. அவங்க உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அது இங்கிலீஷ் எடிஷனும் இருக்குது, தமிழ் எடிஷனும் இருக்குது. இதனுடைய நோக்கம் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். அருணா பேசி முடித்த உடனேயே எனக்கு ஒரு பெரிய ஒரு சிலிர்ப்பு. இந்த நூல் வெளியீட்டுக்கு அடிப்படை காரணங்கள் ரெண்டு மூன்று. அதில் ஆக முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த தலைமுறைக்கு இந்த நூல் சென்று சேரணும் அப்படிங்கிறது தான். அதை நீங்கள் பார்த்த மாத்த நீங்கள் உங்களுடைய விளக்கத்தில் நான் என்ன பண்ணிக்கிட்டேன், சேர்ந்துருச்சு அப்படின்னு. ஆனால் ஒன்று, ஒரு அருணாட்டை சேர்ந்தால் பத்தாது, ஆயிரம் அருணாக்களிடம் போய் இது சேரணும். அப்போ தான் இந்த புத்தகத்துக்கு பலன் இருக்கு. அதோடு இந்த நீங்கள் முதல் முதல்ல அவங்க நளினா என்னை கேட்டபோது, கோபிநாத் பிள்ளை என்னை கேட்டபோது, நான் மட்டும்தான் ஆசிரியராக இருக்கிறதா இருந்தது. ஆனால் ஒரு ஆறு மாதம் கழித்து நளினாவுடைய திறமையை பார்த்தோன்னே அது சக ஆசிரியராக நான் தான் நியமித்தேன். அந்த அளவுக்கு ஒரு அருமையான பொண்ணோட வேலை பார்த்த ஒரு ஒரு பேர் எனக்கு கெட்டது. இப்போ ரெண்டாவது விஷயம், இந்த தென்கிழக்காசியாவில் இந்தியர்களை பற்றி ஒரு சில நூல்கள் ஏற்கனவே இருக்கு. ஆனால் தமிழர்கள் என்ற அந்த ஃபோக்கஸ் இது வரைக்கும் யாரும் செய்யலை சிங்கப்பூரில். அதனால தான் நாங்கள் இந்த தமிழர்கள் என்ற இதை முன்வைத்து தமிழர்களை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னு. அது ஒரு அறிவுபூர்வமான ஆழமான விரிவான நூல் இது வரைக்கும் இல்லை. அதனால் இதை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஆனால் ஒன்று, இவ்வளவு பெரிய புத்தகமாக இருந்தாலும் இது முதல் அடிதான். இது வந்து டெஃபினட்டிவ் புத்தகம் இல்லை, இது வந்து ஒரு காம்ப்ரஹென்சிவ் முழுமையான புத்தகமும் இல்லை. இது வந்து ஒரு முதல் அடி எடுத்து வச்சுருக்கோம். ஆகையினால நம்ம போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. ஆனால் யாராச்சும் இந்த long journey begins with the first step அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுதான் நாங்கள் பண்ணியிருக்கிற விஷயம். ஆகையினால இது வந்து ஒரு வெறும் முன்னோடி, அவ்வளோதான்.
இன்னொன்று, ஒரு பன்முக பன்முக பண்பாட்டு சமுதாயத்தில் நாம் யார், நாம் எங்கிருந்து வந்தோம், நாம் செல்ல வேண்டிய திசை என்ன, இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ளாமல், நம்மை நாமே புரிந்து கொள்ளாமல் மற்ற சமூகங்களை புரிந்து கொள்வது மிக மிக கடினம். இதே காரணத்துக்காக தான் நான் இன்னொன்று பண்ணி வச்சுருக்கேன், the Centre for Singapore Tamil Culture, Singapore Tamil பண்பாட்டு மையம்னு உருவாக்குனதுக்கு அடிப்படை காரணம் பண்பாடுகளுக்கிடையே பாலங்கள் அமைப்பது. அதுதான் எங்களுடைய நோக்கம். நம்ம இந்த நாட்டில் இருநூறு ஆண்டுகளாக இருக்கோம். ஆனால் இங்கே உள்ள சீனர்களுக்கு நம்மளை பற்றி அதிகமாக தெரியாது. ஆனால் பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை சமூகத்தை பற்றி ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஆனால் சிறுபான்மை சமூகம் ஒவ்வொன்றும் நம்மை நம்மை விட பெரிய அளவில் அவங்க கிட்டத்தட்ட நம்மளுடைய நம்மளை ஆளுகின்றவர்கள் அவர்கள். அவர்களை பற்றி மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டால் பத்தாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. இன்னொன்று, இங்கே உள்ள சூழலில் தமிழ்நாடு அல்லது இந்தியா போன்ற பெரிய நாடுகளில் இதே பிரச்சனை இருக்குது. ஆனால் அதுக்கு மாற்று சக்திகளும் இருக்குது. இங்கே என்ன ஆயிடுச்சு, இந்த தமிழை பற்றியும் தமிழ் இனத்தை பற்றியும் தமிழ் நாகரிகத்தை பற்றியும் தவறான தகவல்கள் ரொம்ப கூடி போயிடுச்சு. தமிழ்நாட்டிலேருந்து வரும் சில பேராசிரியர்கள், சில மேடை பேச்சாளர்கள், அவர்களுடைய அவர்கள் தருகின்ற தகவல்கள் நம்ம மயக்கிடுது. ஆனால் அது சரியான தகவல் இல்லை. பல தகவல்கள் பொய்யான தகவல்கள். உலகத்தின் முதல் மொழி தமிழ் மொழி, தமிழ் நாகரிகம் முதல் நாகரிகம், ஆக உன்னதமான நாகரிகம். தமிழ் பேரரசு இந்தியாவின் கிழக்கையும் மேற்கையும் பல்லாயிரம் மைல்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக இருந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த நூலை படிக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும், நம்ம உறுதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் மிக மிக சில. ஒன்று, இப்போ இந்த சோழ பேரரசு இங்கெல்லாம் இருந்தது, ஆயிரக்கணக்கான ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ந்துருந்தாங்கிறதெல்லாம் அதுக்கு ஆதாரமே கிடையாது. ஆனால் சோழர் இங்கே வந்தால், நான் கடைசியாக ஒரு ஒரு குறிப்பை சொல்லிட்டு போகிறேன். ஆக சிங்கப்பூர் தமிழர்களுக்கு முதல்ல எது சரி அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கு இங்கே உள்ள அகாடமியாவில் ஒரு ஐந்து பேர் கூட கிடையாது. சித்ராவுக்கு நல்லா தெரியும். இத்தனை பல்கலை ஆறு பல்கலைக்கழகங்களில் ஒரு ஐந்து பேர் கூட தமிழ், டாக்டர் வீரமணி ஒரு ஆளை தவிர தமிழர்களை பற்றி ஆழ்ந்து ஆய்வு செய்து பேசக்கூடிய ஆட்கள் இங்கே கிடையவே கிடையாது. அப்போ நாங்கள் என்ன நாங்கள் அதனால் தமிழ்நாட்டிலேருந்து வருகின்ற பேராசிரியர்களை நம்பித்தான் நாங்கள் இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் பல பேர் அவர்கள் சொல்கின்ற தகவல்கள், செய்திகள்லாம் எங்களுக்கு சரியான தகவல்கள் இல்லை. ஆகையினால இந்த அறியாமைக்கும் அறிவுக்கும் இடையே உள்ள பெரிய இடைவெளியை ஓரளவேனும் நிரப்பவே இந்த நூல் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இந்த ஒரு நூல் மட்டும் பத்தாது, இதை போல் ஒரு நூறு நூல்கள் வேணும் இந்த இதிலேருந்து நம்ம மீள்வதற்கு. ஆகையினால தான் அருணா போன்ற இளைஞர்கள் இந்த படிக்கிறதோடு நிறுத்தாமல் நீங்கள் இனிமேல் இது போன்ற புத்தகங்களை எழுதணும், தொகுக்கணும். அது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னுடைய கடைசி செய்தி இதுதான். இதில் ஒரு இது இருக்குது. இந்த இந்த கட்டுரைகளில் ஒரு முக்கியமான ஒரு தகவல் இருக்குது. உங்கள் அனைவருக்கும் சுவையான ஒரு கட்டுரையாக அது இருக்கும். அதை நீங்கள் ஆங்கிலத்திலையும் படிக்கலாம். ஏன்னா அதை எழுதினவர் சிங்க்ளர் என்ற ஆஸ்திரேலிய இயன் சிங்க்ளர் என்ற ஆஸ்திரேலிய ஆய்வாளர். அதை நாங்கள் தமிழையும் மொழிபெயர்த்திருக்கோம். அதில் அதற்கு வந்து சிங்கப்பூர் ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா, இந்த சிங்கப்பூர் ஆற்று முகத்துவாரத்தில் ஒரு பெரிய பா பெரிய பாறை ஒன்று இருந்தது. ஒரு மூணு மீட்டருக்கு உயரமான ஒரு பாறை. அதை அது வந்து ஆயிர ஆயிரமாவது ஆண்டுகளில் நிறுவியிருக்கலாம் என்று சில பேர் கருதுகிறாங்க. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதில் இந்த பிரிட்டிஷ் இந்திய கம்பெனி வரும்பொழுது அது அந்த முகத்துவாரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப கிளியராக தெரியலை அப்படின்னு அதை உடைச்சிட்டாங்க. அது உடைச்சி அது மூன்று பகுதியாக பிளந்து இருந்ததில் ஒரே ஒரு பகுதி மட்டும் இன்றைக்கும் நம்ம சிங்கப்பூர் அரும்பொருளகத்தில் இருக்குது. அதை தான் அவங்க சிங்கப்பூர் ஸ்டோன்னு சொல்கிறாங்க. அதில் என்ன பிரச்சனைன்னா, இந்த மற்ற இரண்டு பகுதிகள் இன்றைய வரைக்கும் எங்கே போணுச்சு என்னன்னு தெரியல. ஆனால் அதை பற்றி ஒருத்தர் அந்த ரப்பிங்னு சொல்கிறது, அதை வச்சு எடுத்து அது இப்போ கிடைக்கிது. அதில் என்ன தெரியுதுன்னா, சில சொற்கள் சில எழுத்துக்கள் இருக்குது. ஆனால் அது சம்ஸ்கிருதமோ, அது உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். இந்த தென்கிழக்காசியாவில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட மொழி, அதுலேயும் இந்த குறிப்புகளில் பயன்படுத்தப்பட்ட மொழி சம்ஸ்கிருதம், தமிழ் இல்லை. இது தமிழும் இல்லை, சம்ஸ்கிருதமும் இல்லை. அது இது இந்த இந்தோனேசிய மொழி, அதில் ஒரு குறிப்பிட்ட மொழி தான் அதை அதில் இருக்குது. அதை வந்து காவி, கேஏடபிள்யூஐ, காவி என்ற மொழின்னு இவர் சொல்கிறார் சிங்க்ளர். அதில் அதை பார்த்துட்டு அவர் என்ன ஒரு பா ஒரு அந்த ஒரு சொற்றொடரில் ஒரு முழு இது கூட கிடையாது.
ராஜகேசரி வா அப்படிங்கிறத மட்டும் அவர் படிக்கிறாரு. இது அவருடைய இன்டர்பிரிட்டேஷன் சொல்லிட்டு அவர் என்ன ஸ்பெக்குலேட், அவர் என்ன முன்வைக்கிறாரு அப்படின்னா, இது ராஜகேசரி வர்மனின் பேர் அப்படின்னு. அதிலேருந்து தான் நமக்கு இது ராஜேந்திர சோழனுடைய தொடர்பாக இருக்கும். ஏன்னா யாரோ பேசும்போது சொன்னாங்க, சிங்கப்பூர், நீங்கள் தான் சொன்னீங்க சிங்கப்பூருக்கு வந்தாங்களா இல்லையான்னு. இதுதான் ஒரு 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 கெஸ் ஒர்க்னு தான் சொல்லலாம். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, அவர் இந்த பக்கம் போன பொழுது இந்த கடாரம் கொண்டான் என்ற பேர் இருக்குல்ல, அதை ஒட்டி எல்லா இடத்துலையும் இந்த ஜெயஸ்தம்பம்னு பண்ணுவாங்க. அது இந்தியா முழுக்க இருக்குது. தன்னுடைய வெற்றியை பறைசாற்றுவதற்காக பல இடங்களில் இது மாதிரி கற்பாறைகள்லாம் இருக்கும். அதில் ஒன்று தான் இது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இதை ஏன் நான் குறிப்பிடுறேன்னு சொன்னால், இந்த அறிவுலகத்தில் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிற சில பேராசிரியர்கள்லாம் இது இப்படித்தான் அறுதிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மேனாட்டு அறிஞர்கள்லாம் இவ்வளவு தூரம் ஆய்ந்து இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பெரிய வித்தியாசம். இந்த இந்த நூலில் நாங்கள் பல இடங்கள்ல அப்படித்தான் குறிப்பிடுறோம், இப்படி இருக்கலாம் அப்படின்னு. ஆனாலும் சில விஷயங்களை அறுதியாக கூறக்கூடிய அதுவும் இருக்குது. ஆகையினால என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இது வந்து இந்த அது அது தூக்குறதே முடியாதனால தான் யாரும் படிக்கிறது இல்லை. உங்களுக்கு இ வேர்ஷன் கிடைச்சது இல்லையா, அதுவும் இருக்கு. ஆகையினால நீங்கள் ஏதேனும் ஒரு வழியில் இந்த நூல்களில் சில கட்டுரைகளையாவது படித்து பாருங்கள். ஆங்கிலம், தமிழ் இதெல்லாம் லைப்ரரியில் எல்லா நூலகங்கள்லையும் இருக்குது. இது வந்து என்னை பொறுத்த மட்டும் எனக்கு இது வந்து ஒரு நான் எனக்கு நான் அதுலேயும் தமிழ் இலக்கியம் படித்தவன், தமிழ் வரலாறு படித்தவன் பல்கலைக்கழகத்தில். அப்படி இருந்தும் இந்த புத்தகத்துக்காக நான் உழைக்கும்போது எத்தனையோ விஷயங்கள் நான் புதுசாக கற்றுக்கொண்டேன். அதனால் எனக்கு அந்த இரண்டு ஆண்டுகள் ஒரு பெரிய, அதாவது ஒரு I was on a high அப்படின்னு தான் சொல்லணும், ட்ரக்ஸ் இல்லாமல். ஆக என்னுடைய மிக தாழ்மையான இது வந்து தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். அது மாதிரி ஒரு நூல். நீங்கள் அன்பு கூர்ந்து உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ ஒரு சில கட்டுரைகளையாவது படித்து பாருங்கள். இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு பூபாலன் உங்களுக்கும் ஐயாவுக்கும் மிக்க நன்றி.